ஜாதி வெறியன் யுவராஜ் தியாக தலைவன், அவனை பத்தி பேசியிருந்தோம். அவனை பத்தி பேசியிருந்தோம். மற்ற முற்போக்காளர்கள் எல்லாம் கூட பல்வேறு தளங்கள்ல இருந்து அவங்கவுங்க இயங்குற தளங்கள்ல இருந்து அந்த ஜாதி வெறியனை சோசியல் மீடியாக்கள்ல கொண்டாடுறதை எடுத்து பேசியிருந்தாங்க. ஆனா இதையெல்லாம் பார்த்த அந்த தியாக தலைவனோட மனைவி தியாக தலைவி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அந்த ஜாதி வெறியனை சோசியல் மீடியால கொண்டாடி ரீல்ஸ் படும்போது சும்மா குளு குளு குளுன்னு இருந்திருக்கு, ஜில்லுன்னு இருந்திருக்கு. அதை எதிர்த்து களமாடும் போது அவங்களுக்கு எரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்ப அந்த எரிய ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த தியாக தலைவி வந்து தியாக தலைவரோட மனைவி தியாக தலைவி வந்து அறிக்கை விட ஆரம்பிச்சிட்டாங்க. அறிக்கை மாதிரி ஒரு வீடியோ பதிவை போட்டு ஆஹ் ஒரே கவுண்டர் அட்டாக்கா கொடுத்துருக்காங்க. என்ன நீங்க என்ன எங்களுக்கு தெரியாதா, அப்படி ஆச்சா போச்சான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. போற போக்குல அண்ணன் திருமாவளவனையும் சீண்டிருக்காங்க, நாடக காதல்லாம் பேசியிருக்காங்க. அது அந்த குடும்பத்துக்கு ட்ரேட் மார்க் வார்த்தையா மாறிடுச்சு போல, அது விடாம பேசிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஒரு ஆணாதிக்க மனநிலையிலிருந்து தி தியாக தலைவனை மட்டும் பேசிட்டு அமைதியாயிடக்கூடாதுல்ல, தியாக தலைவியையும் பேசினா தானே இந்த பதிவு வந்து முழுமையடையும். அதனால தியாக தலைவியோட அறிக்கைக்கு வீடியோ பதிவுக்கு நாம சில பதில்களை கொடுக்கலாம் தான் இந்த பதிவு. விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது ArasiyalVengayam சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். நாம கடந்த பதிவிலே பேசியிருந்தோம், இந்த ஜாதி வெறியனை கொண்டாடுறது அப்படிங்கிறது கொண்டாடுற மாதிரியான சித்தரிப்பு தானே தவிர நிஜமா இளைஞர்கள் கொண்டாடல. ஒன்னு ரெண்டு அப்பாவி இளைஞர்கள் தெரியாம ஆஹ் அறிவில்லாம வெளி உலகம் தெரியாம கொண்டாடலாமே தவிர ஒரு பொதுவான சமூக மனநிலை கிடையாது. ஏன்னா அப்படியான ஒரு சமூக பின்னணியில இருந்து தான் நாமளும் வரோம். இந்த சமூகத்தை நம்ம நாமளும் ஓரளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த சமூகம் பொதுவா நம்ம தமிழ் சமூகம் இப்படியான ஒரு கொலை குற்றவாளிய கொடூரனை ஜாதி வெறியனை கொண்டாடுற மனப்பான்மை மன மனப்போ பாங்கு கொண்டது கிடையவே கிடையாது அப்படிங்கிறத சென்ற பதிவுல பதிவு பண்ணியிருந்தோம். இது ஒரு திட்டமிட்ட ஒரு அஜெண்டா தான். இப்படியான ஜாதி வெறியன்கள்லாம் சேர்ந்து இப்படியான ஒரு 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 பிம்பத்தை உருவாக்குறாங்க. ஏன் அப்படின்னா இவங்க பின்னாடியே தொடர்ந்து இளைஞர்களை இழுக்கணும் அப்படிங்கிறதுனாலையும், இவங்க ஏவி விடுற செயல்களை செய்யற மாதிரியான இளைஞர்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஜாதி வெறியனை ஹீரோவா காட்டினா மட்டும்தான் அப்படி இளைஞர்களை பின்னாடி திரட்ட முடியும். இல்லைன்னா இவனே இந்த ஜாதி வெறியனே தலைவன் சொல்லிக்கிட்டு இருந்த இந்த தருதலையே ஆஹ் சாவர வரைக்கும் ஜெயிலுக்கு உள்ள போயிட்டா நம்ம நிலைமெல்லாம் என்னப்பா ஆகுறது அப்படின்னு எவனும் பின்னாடி வரமாட்டாங்கிறதுக்காக நீ எவ்வளவு பெரிய குற்றம் பண்ணாலும் ஜெ சிறை தண்டனை அனுபவிச்சாலும் தூக்கு தண்டனையே கொடுத்தாலும் இந்த சமூகம் உன்னை கதாநாயகனா பார்க்கும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த ஜாதி வெறியனை யுவராஜா கொண்டாடுற மாதிரியான ஒரு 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 பரவலான மனநிலையை உருவாக்குறதுக்கான முயற்சி. அது தொடர்ந்து முற்போக்காளர்கள் பதில் கொடுக்கறதன் மூலமா சிதை உண்டுதான் கிடக்கு. அதுக்கான பதிலாத்தான் நம்ம தியாக தலைவனோட மனைவி சுவிதா யுவராஜ் வந்து வீடியோ பதிவு மூலமா கொடுத்திருக்காங்க.
இவ்வளவு பேசு பொருளா மாத்துற அளவுக்கு அந்த அளவுக்கு இங்க எதுவுமே நடந்தது. இன்னைக்கு அவர் ஒரு நாள் பரோல்ல வந்ததே நாடக காதல் கும்பலால தாங்கிக்க முடியல. இன்னைக்கு மேடை போட்டு பேசுறீங்க அப்படின்னா அதுக்கு நாங்க எந்த விதத்திலையும் பொறுப்பாக முடியாது. வந்தவர் பத்து வருடம் கழித்து வந்தவர் தன் மகளை பார்த்தா சிரிக்க கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா மனிதனோட உணர்ச்சி செத்து போச்சுன்னு தான் நினைச்சுக்கணுமே தவிர, மனிதன் அப்படின்னா உணர்வுள்ளவன் மட்டும்தான் மனிதனா இருக்க முடியும். தன்னோட மகளை பத்து வருடங்களுக்கு அப்புறம் பார்த்து அந்த இடத்துல வந்து ஒரு பாச போராட்டம் நடத்தக்கூடாது, பத்து வருஷத்துக்கு அப்புறம் பாக்குற உறவினர்கள் நண்பர்கள் அவர்கிட்ட வந்து பாசமா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து இயற்கைக்கு எதிரானதா தான் இருக்குமே தவிர வேற எப்படி நாங்க இதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இன்னைக்கு வந்து இத்தனை மீடியாக்கள், இத்தனை யூடியூப் சேனல்கள், இவ்வளவு வந்து நீங்க பேசுற அளவுக்கு இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு எங்களுக்கு எதுவுமே புரியல. இன்னைக்கு நீங்க டிஸ்கஸ் பண்றதுக்கு தமிழ்நாட்டுல ஆயிரம் பிரச்சனை இருக்கு. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல், போதைப் பொருள், தற்கொலை, இப்படி நிறைய நடந்துகிட்டே தான் இருக்கு. வேங்கைவயல் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனைக்கு வாயை திறக்காதவங்க எல்லாம் இன்னைக்கு மேடை போட்டு இதை பத்தி பேசுற அளவுக்கு இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
நாம முதல்ல இந்த தியாக தலைவியை ஏன் பேசல கடந்த பதிவுல அப்படின்னா, வழக்கமா இந்த இந்த மாதிரியான யுவராஜ் மாதிரியான ஜாதி வெறியன்கள் வீட்டுல இருக்கிற அந்த குடும்பங்களோ ம அவங்களோட ம மனைவிமார்களோ எப்படி இருப்பாங்க அப்படின்னா அடிமைகளா தான் இருப்பாங்க. லிட்ரலா அடிமைகளா இருப்பாங்க. நீங்க சினிமாக்கள்ல கூட அந்த மாதிரியான தன்மையை தான் காமிச்சிருப்பாங்க. சினிமாவை வச்சு நம்ம பேசுறோமான்னா அப்படி இல்லை, பொதுவாகவே அப்படித்தான் இருப்பாங்க. அதைத்தான் சினிமாக்களும் காட்டியிருக்கு. ஜாதி வெறியன்களோட மனைவிகள் அடிமையாத்தான், ஜாதி வெறியன் சொல்றதை கேட்டு நடக்கிற மாதிரி அவனுக்கு சொம்பு தூக்கிகளா தான் இருப்பாங்க. அப்படித்தான் நாம நினைச்சோம். சரி, என்னைக்கோ ஒரு நாள் பரோல்ல வந்திருக்கான், ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க அந்த மேடையில பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும், இதெல்லாம் இயல்பு தானே. பல வருஷங்கள்ல சிறையிலிருந்து வெளியே வரா ஒரு மனைவி, அவங்களுக்குள்ள ஆசாபாசங்கள் இருக்கும். அதை அதை நம்ம பெருசா பெருசுபடுத்தி பேச வேண்டாம். நம்ம பேச வேண்டிய கருத்தை பேசுவோம் தான், நம்ம அதை தவிர்த்துட்டு பேசணும். ஆனா இந்த தியாக தலைவி பேசினதை பார்த்தா தியாக தலைவனே பரவாயில்ல போல, ஜாதி வெறியனே பரவாயில்ல போல, அவனை பின்னிருந்து இயக்குனதே இந்த தியாக தலைவி தான், இந்த தற்குறி தான், இந்த ஜாதி வெறி பிடித்த மிருகம் தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சந்தேகம் கொள்ற அளவுக்கு இது அந்த ஜ- யுவராஜுங்கிற ஜாதி வெறியனை மிஞ்சுற அளவுக்கு ஒரு ஜாதி வெறி பிடித்த மிருகமா இருக்கு இந்த சுவிதா யுவராஜுங்கிற அந்த பெண்ணுன்னு சொல்லக்கூட வாய் கூசுது. அப்பேற்பட்ட நிலைமை. அது மட்டும் இல்லாம ஒரு பத்து வருஷம் கழிச்சு சிறையில இருந்து வரவங்க ஆஹ் தன் மகளை பாசத்தோட பார்க்க கூடாதா, பாசமா கொஞ்சம் கூடாதா, இதையெல்லாம் பெருசா பேசுறீங்க. அநேகமா நாம பேசுறதான் அவங்க அதுக்குதான் பதில் சொல்லியிருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். பாசமா பேசுறது தப்பு இல்லை, நீங்க உங்க மகளை கொஞ்சிறது தப்பு இல்லை. யுவராஜுங்கிற ஜாதி வெறியனுக்கு மகள் பாசம் இருக்க இருக்கிற இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லலை. உனக்கு இருக்கிற மாதிரி தானடா அடுத்தவன் குடும்பமும் இருக்கும், உன்ன மாதிரி தானே பாசமா தானே வளர்த்திருப்பாங்க, பொத்தி பொத்தி தானே வளர்த்திருப்பாங்க. உங்ககிட்ட ஒரு லட்ச ரூபாய் இருந்தா அவங்க கிட்ட ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் அதை வச்சு அவங்க குழந்தைய வளர்த்திருப்பாங்க இல்ல, அவங்களோட ச உணவை தியாகம் பண்ணியாவது அவங்க குழந்தைய வளர்த்திருப்பாங்கல்ல. அஹ் உன் வீட்டு பிள்ளைகள் மாதிரிதான் அடுத்தவங்க வீட்டு பிள்ளையும். நீ எதுக்கு அந்த அப்பாவிய கொடூரமா கொலை பண்ண, படுகொலை பண்ண, தலையை வெட்டி கொன்னு இருக்க, நாக்கறுத்து கொன்னு இருக்க? உனக்கும் கோகுல்ராஜுக்கும் என்ன சம்பந்தம்? உனக்கும் ஸ்வேதாக்கும் என்ன சம்பந்தம்? வெறும் சாதிய காரணம் காட்டி மட்டும் இப்பேற்பட்ட படுகொலையை நிகழ்த்திருக்கே, நீ எல்லாம் மனுஷனா மிருகமே அப்படின்னு தான் நம்ம கேள்வி கேட்டோம். பாசம் இருக்குதா இல்லையா அப்படின்னு நம்ம பேசல, உன்ன மாதிரி தானே அவங்களுக்கும் இருக்குன்னு பேசணும், அதை ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்ற அப்படின்னு யுவராஜ் கிட்ட நாம கேள்வி கேட்டோம். அந்த கேள்விய அந்த ஜாதி வெறியன் யுவராஜை விட அதிகமா தியாக தலைவி சுவிதா யுவராஜ் கிட்ட கேட்கணும் போலயே. ஒரு பெண்ணுங்கிறத பெண்ணுன்னு அவங்கள சொல்றதுக்கே கூசுது, உச்சரிக்கவே கேவலமா இருக்கு. அப்பேற்பட்ட கொடூரமான மனநிலை கொண்ட பெண்ணா பெண்ணுன்னே சொல்ல முடியல அவங்க. அப் அப்படி அந்த ஜாதி வெறியனுக்கு முட்டு கொடுக்கறதுனால அவங்க அப்படி பேசுற மாதிரியே தெரியல. உங்க குடும்பம் மாதிரி தானே அவங்க குடும்பம். எல்லா படுகொலையிலையும் ஒரு எமோஷன் இருக்கும். நீங்க எந்த படுகொலையும் நம்ம நியாயப்படுத்தல. அப்ப எது மத்த ஆணவ கொலைகள்லாம் பாத்தீங்கன்னா அவன் அப்பன் வெட்டி கொன்னதா இருக்கும், மாமனார் ம- மருமகனை கொன்னதா இருக்கும், அந்த மாதிரியான சம்பவங்கள் இருக்கும். குடும்பம் ஏதோ ஒரு எமோஷனல்ல நடந்துச்சுன்னு கூட அதை நம்ம ஒரு வகையில எடுத்துக்கலாம். இவன் இந்த யுவராஜுக்கும் கோகுல்ராஜுக்கும் என்ன சம்பந்தம்? யுவராஜுக்கும் ஸ்வேதாக்கும் என்ன சம்பந்தம்? இவன் யாருன்னு தெரியாது, அந்த ஸ்வேதாக்கு இந்த யுவராஜ் யாருன்னே தெரியாது, இந்த இந்த நான் யாருன்னே தெரியாது அவங்களுக்கு. நீ ஏன் சம்பந்தமே இல்லாம சாதியை வச்சு நீ எப்படி ஒருத்தனை படுகொலை பண்ற? உன் வீட்டுல பிள்ளை இருக்க மாதிரி தானே, உன் பொண்ணு மாதிரி தானே, உன் புள்ள மாதிரி தானே கோகுல்ராஜும். உனக்கு யாரு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அப்பாவி அப்பாவின்ட்டா சும்மா தூக்கிட்டு போய் உள்ள உட்கார வச்சுட்டாங்களா? அப்பாவி தியாக தலைவனை கூட்டு போய் மக்களுக்காக போராடி வந்தவனை கூட்டு போயிட்டு கொலை வழக்குல சிக்க வச்சுட்டாங்களா என்ன? வெக்கமா இல்ல? அதே நாடக காதல்னு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்க இந்த தருதலையும் இந்த பெண் மிருகமும் சுவிதா யுவராஜுங்கிற மிருகமும் நாடக காதல்னு பேசுது. வெக்கம் இல்ல உனக்கு? உச்ச நீதிமன்றம் இது இந்த வழக்கு வந்து மேல்முறையீட்டுல இருக்குன்னு சொல்றாங்க. நாமளும் கூட போன பதிவிலேயே சொல்லியிருந்தோம் கண்டிப்பா இவங்க மேல்முறையீடுக்கு போவாங்கன்னு. ஆனா இவங்க பேசும்போதுதான் தெரியுது இவங்க ஏற்கனவே மேல்முறையீடுல தான் இருக்கு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உச்ச நீதிமன்றம் இந்த வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் கருத்தில் கொள்ளணும். உச்ச நீதிமன்றத்துல இந்த ஜாதி வெறியனுக்கு எதிராக வழக்காடுற வழக்கறிஞர்கள் இதையெல்லாம் கவனத்துல கொள்ளணும். இந்த ஜாதி வெறியன் வெளியே வந்து எப்படியான ஒரு மனநிலையை இந்த சமூகத்துல உருவாக்குறான் அப்படிங்கிறதுக்கு இப்ப இந்த ஒரு நாள் விடுப்புல வந்து போன அந்த வீடியோ கிளிப்ஸை எடுத்து ஆதாரமா உச்ச நீதிமன்றத்துல நீங்க சப்மிட் பண்ணலாம். சமூகத்துல எப்படியான ஒரு வெறுப்புணர்ச்சியை இன்னொரு சமூகத்துக்கு எதிராக இவங்க உருவாக்குறாங்க அப்படிங்கிறத நீங்க சப்மிட் பண்ணலாம். அதே போல இந்த ஜாதி வெறி தியாக தலைவி பேசினாங்க இல்லையா மேடம், நாடக காதல்னு. அப்ப நீ பொய் குற்றச்சாட்டு அப்படின்னா உனக்கு என்ன நாடக காதல் பேச வேண்டிய அவசியம் இருக்கு? நீ எதுக்கு பேசுற நாடக காதல்னு? இந்த மேடம் பேசின, இந்த தியாக தலைவி பேசின அந்த விஷயங்களையும் கூட ஆதாரமா நீதிமன்றத்துல நீங்க பயன்படுத்திக்கலாம். இனிமே இந்த ஜாதி வெறியனுக்கு பரோல் ஒரு நாள் விடுப்பும் கிடைக்க கூடாது. உச்ச நீதிமன்றம் இவனுக்கு கிடைச்ச தண்டனையை தூக்கு தண்டனை எல்லாம் கொடுக்க கூடாது. அதுக்கு நாமளும் எதிராக இருக்கும். ஆனா சாவர வரைக்கும் சிறையில இருந்தே இந்த சமூக மாற்றங்களை கண்டு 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 உள்ளேயே கடந்து சாகணும்.
அப்பாவிய சம்பந்தமே இல்லாம ரெண்டு பேருமே நமக்கு சம்பந்தம் இல்லை, வெறுமனே நம்ம பொழப்புக்காக, நாம சோறு திங்கணுங்கிறதுக்காக, நாம ஏமாத்தி வச்சுக்கிறத காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக, நாம ஒரு ஜாதிக்கு தலைவனா மாறணுங்கிறதுக்காக மட்டுமே ஒருத்தர தலையை வெட்டி துள்ள துடிக்க நாக்கு அறுத்து கொண்டு இருக்குமே அப்படின்னு தினம் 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 உள்ள கடந்து சாகணும். அந்த தியாக தலைவி பேசுறாங்க, மகளை கொஞ்சறது இயற்கை தானே, மனித உணர்வு தானே, உணர்வுள்ள மனிதர்கள் எல்லாம் செய்வாங்க தானே. அந்த கருமத்தை தான் நாங்களும் சொல்றோம். உணர்வுள்ள மனிதன், மனிதனா வாழ்ற எவனாவது இந்த கொடூர செயலை உன் வீட்டுக்காரன் செஞ்ச செயலை செய்வானா? எப்படி செய்வான்? அதை உட்கார்ந்து நியாயப்படுத்திக்கிட்டு இருக்க வெக்கமா இல்ல, தற்கூரித்தனமா, ஜாதி வெறி மண்டைக்கேறி போய் நாடக காதல் எப்படி உச்சரிக்க வாய் வருது உங்களுக்கு? உனங்களுக்கு என்ன புடுங்குற வேலை மத்தவனோட மத்தவனோட தனிப்பட்ட விஷயத்துல? பதினெட்டு வயசு தாண்டின உன் வீட்டு பிள்ளையோட வாழ்க்கை விஷயத்திலே உன்னை உனக்கு தலையிட உரிமை கிடையாது, அது தெரியுமா? அடுத்தவன் வீட்டு பிள்ளை யாரு எவனே தெரியாத வீட்டு பிள்ளையில மெச்சூர்டான பதினெட்டு வயசை கடந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில தலையிட நீங்க யாரு? நீங்க யாரு? சட்டம் பேச தெரியுது, அடுத்தவனோட தனிப்பட்ட வாழ்க்கையில தலையிடுறமே அப்படிங்கிற அந்த புத்தி இல்லையா? ஈமுக்கோழியில திருடி தின்னதை நீங்க காப்பாத்திக்கணும் அப்படின்னா, உங்க மேல உள்ள வழக்கை நீங்க காப்பாத்திக்கணும் அப்படின்னா, அதுக்கு அப்பாவி பட்டியலிடத்துல இருந்து ஒருத்தனை வெட்டி கொடூரமா கொலை பண்ணி உங்களை தலைவனை காட்டிக்க சொல்லுதா? வெக்கமே இல்லாம அதுக்கு உட்கார்ந்து முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு தற்குறித்தனமா. ஒரு ஜாதி வெறியனுக்கு பொண்டாட்டி ஆயிட்டாலே ஜாதி வெறி வெறியேறின ஒரு ஒரு மிருகமா இருக்கணும்னு அவசியம் இல்லையே. அதுக்கப்புறம் மேடம் சொல்றாங்க, விசிகாவை சொல்றாங்க, அண்ணன் திருமாவளவன் வந்து பதினாறாம் தேதி மேடை போட்டு ஒரு ஜாதி வெறியன் ஒரு கொலைகாரன் சிறைக்கு போயிட்டு வரான், கொலை பண்ணிட்டு ஆணவ கொலை பண்ணிட்டு கொடூரமான கொலை பண்ணிட்டு சிறைக்கு போயிட்டு ஒரு நாள் விடுப்புல வரான், அவனை கொண்டாடிக்கிட்டு இருக்க இந்த சமூகம்னு வருத்தப்பட்டு பேசுறாரு. மேடம் சொல்றாங்க, ஒரு நாள் பரோல்ல வந்ததுக்கே நாடக காதல் கும்பல் கதறுதான், பெரிய தியாக தலைவி நாட்டுக்கு வந்து சாதிச்சு அறு தள்ளிட்டாங்க, இவங்க ஒரு நாள் பரோல்ல வந்ததுன்னே நாங்கெல்லாம் கதற ஆரம்பிச்சிட்டோம். நீதி உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்காடுபவர்கள் இந்த சமூகத்துல எப்பேற்பட்ட மோசமான ஒரு சமூக விரோதியா இந்த யுவராஜுங்கிறவனோ அந்த குடும்பமோ இருக்கு. அவனோட மனைவி அவங்க பிள்ளைகளை நம்ம சொல்ல வரல, பிள்ளைகள் நாளைக்கு சமூக நீதி தளத்துல கூட பயணிக்கலாம், அவங்க உணரலாம், அவங்க புரிஞ்சுக்கலாம், இந்த சமூகத்தை புரிஞ்சுக்கலாம். அவங்க அவங்க பிள்ளைகளையும் இந்த இந்த ஆஹ் ஒரு மாதிரி வாரிசு அரசியலா இந்த ஜாதி வெறியனோட தொடர்ச்சியா கொண்டு போயிடக்கூடாது சுத்தி இருக்கிறவனுங்க அப்படிங்கிறோட அந்த அந்த அக்கறையோட தான் நம்ம பேசுறோம். ஆனா இந்த யுவராஜும் சுவிதா யுவராஜுங்கிற இந்த மிருகங்களும் எப்படியான ஒரு சமூக விரோதிகளா இந்த சமூகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அதுக்கு இந்த ஒரு நாள் விடுப்புல வந்த இந்த சம்பவங்களே சாட்சி. இந்த விஷயங்களை சாட்சியா வச்சுக்கிட்டே இவங்க எவ்வளவு பெரிய சமூக விரோத கும்பல், எவ்வளவு பெரிய மிருகங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இந்த மேல்முறையீட்டை கையாளணும், அந்த வழக்கறிஞர்கள் இந்த மேல்முறையீட்டை கையாளணும் அப்படிங்கிறதான் நம்மளோட கோரிக்கையா இருக்கு. இறுதியா ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கலாம். அந்த மேடம் சொல்றாங்க, அந்த தியாக தலைவி சொல்றாங்க, சோசியல் மீடியாவில யூடியூப்ல உட்காந்துட்டு கதறவங்க எல்லாம் கதறமா நாம, மேடம் சொல்றாங்க கதறமா நாம, கதறவங்க எல்லாம் வந்து வேங்கை வயலுக்கு குரல் கொடுத்துருக்கீங்களா? எவ்வளவு கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, வன் பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது, அதுக்கெல்லாம் குரல் கொடுக்கல. எங்க தியாக தலைவர் வீட்டுக்கு வந்து போயிட்டாரு, ஆஹ் மஞ்சள் நீராட்டு விழாக்கு ஒரு நாள் வந்து போனது உங்களுக்கு பொறுக்கலையா? நாடக காதல் கும்பல் மேடை போட்டு கதறீங்க. ஒரு அந்த ஓநாய் கூட்டம் கூட சக ஓநாய்களை அடிச்சு சாப்பிடுறதில்ல, தன் லாபத்துக்காகவோ தன் பசிக்காகவோ. அதை விட கொடூரமான ஒரு ஓநாய் தான் இந்த யுவராஜ். அவனோட வயிற்றுக்காக மட்டுமே இன்னொருத்த அப்பாவே வெட்டி கொன்னுபிட்டு நாங்க கதறோமா? நாங்க கொலைக்கு க கொலைக்கு குரல் கொடுத்தீங்களா? கொள்ளைக்கு குரல் கொடுத்தீங்களா? ஆஹ் வேங்கை வயலுக்கு கொடுத்த குரல் கொடுத்தீங்கன்னா நீங்க ஒரு குரல் கொடுத்து புடிங்கிட்டீங்களா? நீங்க குரல் கொடுத்தீங்களா வேங்கை வயலுக்கெல்லாம்? உங்களை மாதிரியான ஆட்கள், யுவராஜ் மாதிரியான ஆட்கள் தான் இந்த வேங்கை வயல் சம்பவமோ கொலைகளோ கொள்ளைகளோ வன்முறைகளோ ஈமு கோழி மாதிரியான திருட்டு வேலைகளையோ நீங்க தான் யுவராஜுக்கு எதிராக குரல் கொடுத்தா இந்த சமூகத்துல இந்த தியாக தலைவி சொல்ற அத்தனை விஷயங்களுக்கும் குரல் கொடுத்த மாதிரி தான். கொலைக்கும் சரி, கொள்ளைக்கும் சரி, திருட்டுக்கும் சரி, பாலியல் வன்கொடுமைகளுக்கும் சரி, எல்லாத்துக்கும் சரி. அயோக்கிய பையன் தானே ஈமு கோழியில் திருடி தின்ன அயோக்கிய பையன் தானே யுவராஜ். சொந்த சமூகத்து மக்களை ஏமாத்தி தின்ன அயோக்கியம் தானே யுவராஜ். அப்படி இருக்கும்போது இந்த யுவராஜுங்கிற இந்த ஒரு ஜாதி வெறியனுக்கு எதிராக குரல் கொடுக்கறதே இந்த சமூகத்துல அவ்வளோ பெரிய சேவை, அவ்வளோ பெரிய பொறுப்பு கொண்ட மனிதர்களா நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படிங்கறதான் இந்த தியாக தலைவிக்கு நாங்க சொல்ல வரோம். இந்த எல்லா நீங்க பட்டியல் போட்ட எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்கறதா எப்படி அமையும் அப்படின்னா, இந்த ஜாதி வெறியனை எதிர்த்து குரல் கொடுத்தாலே இது எல்லாத்துக்கும் நாங்க குரல் கொடுத்த மாதிரி தான். தொடர்ந்து இது போன்ற ஜாதி வெறியர்களை அம்பலப்படுத்துவோம். ஜாதி வெறி சம்பவங்களுக்கும் சமூகத்துல தவறா வழி நடத்துறவங்களையும் எதிர்த்து அவங்களை அம்பலப்படுத்தி இந்த சமூகத்துல களமாடுவோம். தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyalvengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.